அமெரிக்காவினுடைய வெடிகுண்டுகளினால் தயாரிக்கப்பட்ட பொறியிலே சிக்கி கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு காசாவினுடைய கல்லறைகளில் புதைக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். தொடர்ச்சியாக பதவிகளை ராஜினாமா செய்து வரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமை அதிகாரிகள். ஹமாஸ் தரப்பினர் வெளியிட்ட காணொலியை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களினால் தாக்கப்பட்ட இஸ்ரேலிய இனப்படுகொலை தேசிய பாதுகாப்பு அமைச்சர். செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் சாகசங்களை நிகழ்த்தி வரும் யமன் ஹவுதி இராணுவத்தினர். ரஃபா மீதான தாக்குதல்களுக்கு உதவி செய்யும் எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய போராட்டத்தினால் தட்டு தடுமாறி இருக்கும் அமெரிக்க அரசு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை அமைச்சர்களையும் கைது செய்ய போகின்றதா? யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். சர்வதேச நீதிமன்றத்தினால் வழங்க முடியாத தீர்ப்புகளை செங்கடல் சர்வதேச நீதிமன்றத்தில் யமன் ஹவுதி இராணுவத்தினர் வழங்கி வருகின்றார்கள். யமன் ஹவுதி இராணுவத்தின் வீச்சு அதிகாரத்தினை பயன்படுத்தி செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க செங்கடல் கூட்டணிக்கு எதிராக தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக தற்போது யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஏடன் வளைகுடா பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு சொந்தமான மேர்ஸ்க் சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது பகுதியளவில் தீப்பற்றியுள்ளது. மேலும் குறித்த கப்பல் முழுமையாக பின்வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான MSC சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த கப்பல் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. அத்தோடு வீச்சு அதிகாரத்தினை பயன்படுத்தி பலஸ்தீனிய சுதந்திர தேசத்திற்கான அங்கீகாரங்களை தடுத்து நிறுத்தி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களுக்கு எதிராக யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய வீச்சு அதிகாரங்களை பயன்படுத்தி தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். செங்கடல் கூட்டணியிலே இருக்கக்கூடிய அதிகளவான நாடுகள் தங்களுடைய போர்க்கப்பல்களை மீள பெற்றதற்கு பிறகு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் அனாதையாக நிலை நிறுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் 5க்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இன்று மாலையும் யமன் ஹவுதி இராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கப்பல் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. எனவே பலஸ்தீனிய மக்களுக்காக யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் தொடர்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தாக்குதல்களை வீரியப்படுத்தியதை தொடர்ந்து நேற்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தெற்கு லெபனான் பிரதேசங்களை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட 8க்கும் அதிகமான பிரதேசங்களை இலக்கு வைத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலினால் 4 லெபனான் மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கடுமையான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்பதன் காரணத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் உச்சக்கட்ட எச்சரிக்கையினை வழங்கியுள்ளார்கள். லெபனான் எல்லைகளில் இருக்கக்கூடிய அனைத்து வீதிகளையும் முழுமையாக மூடியுள்ளார்கள். மேலும் லெபனான் எல்லையிலிருந்து 25 கிலோமீட்டர் வரையிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் முழுமையாக வெளியேறுமாறும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வியாபார நிறுவனங்களும் முழுமையாக முடக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பண்டிகை கொண்டாட்டங்கள் அனைத்தும் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் நேற்றைய தினம் gaza வினுடைய நட்சரிம் பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை மீண்டும் லெபனான் எல்லையில் நிலைநிறுத்தியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய தாக்குதல்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் தான் இவர்களும் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை தரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய தரமான தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே அந்த காணொலிகளை பார்வையிடுவதன் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய தாக்குதல்களின் வீரியத்தன்மையையும் இதனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 5 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்து இந்த புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் குறித்த தாக்குதலினால் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதேபோன்று ஷொமேரா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற பகுதிகளையும் இலக்கு வைத்து 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை நேற்றிரவு மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீடுகள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்த்தாங்கி வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த போர்த்தாங்கி வாகனத்துடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோன்று நள்ளிரவு அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்கியிருந்த கட்டிடங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எடியோ ஊடகமானது இவ்வாறானதொரு செய்தியை வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலினால் கலிலி பிராந்தியமே முழுமையாக முடக்கப்பட்டுவிட்டது. மேற்கு கலிலி பிரதேசத்திலிருந்தும் கிழக்கு கலிலி பிரதேசத்திலிருந்தும் மேல் கலிலி பிரதேசத்திலிருந்தும் ஒட்டுமொத்த இஸ்ரேலிய மக்களும் வெளியேறிவிட்டார்கள். மேலும் கலிலி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பண்டிகையினையும் மறந்துவிட்டார்கள். மேலும் இந்த பாஸ்ஓவர் பண்டிகையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு மிகப்பெரிய துன்பங்கள் நிறைந்த நாட்களாக மாறிவிட்டன. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக இழந்துவிட்டது. இந்த நிலமானது இஸ்ரேலிய மக்களுக்கு பாதுகாப்பான நிலம் அல்ல என்பதனை ஒவ்வொரு நாளும் இந்த தாக்குதல்கள் உணர்த்தி வருகின்றது எனவும் எடியோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. நெட்டன்யாகுவை கைது செய்வதற்கான உத்தரவினை வழங்குவதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தயாராகி வருவதாக சில செய்திகள் வெளியாகியுள்ளன. gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வரக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்கள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாகவும் சர்வதேச நீதிமன்றத்திலே பல்வேறுபட்ட வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இதற்காக தென்னாப்பிரிக்கா நாடு பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. இருப்பினும் சர்வதேச நீதிமன்றத்தினால் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இனப்படுகொலை தாக்குதல்களை நிறுத்த முடியவில்லை. அவசரமாக gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பினையும் சர்வதேச நீதிமன்றம் வழங்கி இருக்கவில்லை.
இதன் விளைவாக நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் gaza வில் இனப்படுகொலை தாக்குதல்களை தொடர்ந்தார்கள். 2 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் சிறிய தீர்ப்பொன்றினையே வழங்கியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக கடுமையான தீர்ப்பினை வழங்கி இருக்குமாக இருந்தால் gaza வினுடைய யுத்த களத்தில் 15,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இந்த கால இடைவெளியில் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். எனவே சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அனைத்தும் கலைக்கப்பட்டுவிட்டன. இப்படியான நிலைமையில் தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவையும் அவருடைய பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தளபதியையும் கைது செய்வதற்கான உத்தரவினை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்களின் மூலமாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. உண்மையிலேயே அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவுக்கு எதிரான எந்தவிதமான உத்தரவினையும் பிறப்பிக்கப் போவதில்லை. நெட்டன்யாகுவை கைது செய்வதற்கு அமெரிக்க தரப்பினர் உடன்பட போவதும் இல்லை. இவை அனைத்தும் இவர்களுடைய மேற்குலக நாடுகளுடைய நாடகங்களின் ஒரு பகுதியாகும். கடந்த 3 தினங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய குறிப்பிட்ட 3 படைகளுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க தரப்பினர் அறிவித்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாக சில ஊடகங்கள் தலைப்புச் செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த செய்திகளில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் தான் நான் என்னுடைய காணொலிகளில் இவ்வாறான செய்திகளை பதிவிடுவதும் இல்லை. இன்றைய தினம் அமெரிக்க தரப்பினர் குறித்த பொருளாதார தடையினை மீள பெற்றிருப்பதாகவும் அறிவித்து விட்டார்கள். அதாவது கடந்த 3 தினங்களுக்கு முன்பு குறிப்பிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ படைகளுக்கு பொருளாதார தடையை விதிக்கப் போவதாக குறிப்பிட்ட அமெரிக்க தரப்பினர் தற்போது அந்த பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதில்லை என அறிவித்து விட்டார்கள். எனவே இவை அனைத்தும் இவர்களுடைய நாடகத்தின் ஒரு பகுதியாகும். நெட்டன்யாகுவை கைது செய்வதற்கான உத்தரவை பிறப்பிக்கக்கூடிய நாடகமும் இவ்வாறு தான் அமைந்திருக்கும். அத்தோடு அமெரிக்காவிலே மிகப்பெரிய பதற்ற நிலைமை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய 18 பல்கலைக்கழகங்களுக்கு முன்னால் இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் கூடாரங்களை அமைத்து தொடர்ச்சியான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான எல்லா விதமான தொடர்புகளையும் முழுமையாக துண்டிக்க வேண்டும் என்றும், gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இனப்படுகொலை தாக்குதல்கள் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும், உடனடியாக gaza வில் யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளார்கள். அத்தோடு பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை அமைதியாகவே மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அமெரிக்க அதிகாரிகள் குறித்த ஆர்ப்பாட்டங்கள் யூத மதத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் என குறிப்பிட்டு பல்கலைக்கழக மாணவர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை கைது செய்தும் வருகின்றார்கள். இன்றைய தினத்தில் மாத்திரம் 100க்கும் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக கொலம்பியா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இவை தொடர்பாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை அமெரிக்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்த முயற்சி செய்கின்றார்கள். இது கருத்து சுதந்திரத்தினையும் மனித உரிமையினையும் மீறக்கூடிய செயல் என்றும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்க அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை வழங்கி வருகின்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவின் பல்கலைக்கழகங்களில் மாத்திரமல்லாமல் ஏனைய நாடுகளிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. இன்றைய தினம் ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல்கலைக்கழகத்திலும் குறித்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இனி வரக்கூடிய நாட்களில் பல்கலைக்கழக மாணவர்களுடைய குறித்த ஆர்ப்பாட்டங்கள் ஒட்டுமொத்த சர்வதேசத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தப் போகின்றது எனவும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களையும் முன்வைத்துள்ளார்கள். அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் மேற்குலக நாடுகள் முழுவதும் ஆரம்பிக்கப்பட போவதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றிரவு அல்கசாம் படையினர் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய குடியுரிமையினை பெற்ற இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் தொடர்பான காணொலி ஒன்றினையே வெளியிட்டிருந்தார்கள். இந்த காணொலியில் குறித்த இஸ்ரேலிய பணைய கைதி இவ்வாறு தெரிவித்திருந்தார். நெட்டன்யாகுவும் அவருடைய அரசும் வெட்கப்பட வேண்டும். அவர்கள் எங்களை காப்பாற்றுவதற்கு முன்வரவில்லை. 200 நாட்களாக அவர்கள் எங்களை மீட்பதற்கு முன்வரவில்லை. இஸ்ரேலிய இராணுவம் தோற்று போய்விட்டது. இஸ்ரேலிய விமானப்படையானது எங்கள் மீது குண்டுகளை வீசுகின்றன. இஸ்ரேலிய விமானப்படையினுடைய தாக்குதல்களினால் 70க்கும் அதிகமான பணைய கைதிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். என்னோடு இருந்தவர்களில் அதிகமானோர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். நெட்டன்யாகுவினுடைய இஸ்ரேலிய இராணுவத்துடைய குண்டுகளின் மூலமாகத்தான் இவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்காக இவர்கள் வெட்கப்பட வேண்டும். எல்லா ஒப்பந்தங்களையும் நீங்கள் மறுத்துவிட்டீர்கள். உங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக எங்களை மீட்டெடுப்பதற்கான ஒப்பந்தங்களை மறுத்துவிட்டீர்கள். எங்களை உயிருடன் மீட்டு இந்த யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நெட்டன்யாகுவும் அவருடைய குடும்பமும் நன்றாக சாப்பிட்டு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாங்கள் இங்கு சிறைகளில் உணவில்லாமலும் நீரில்லாமலும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். 200 நாட்களாக இந்த சிறையிலே நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நெட்டன்யாகுவும் அவருடைய அரசும் பண்டிகை கொண்டாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. அவர்கள் எங்களுடைய இனத்தினை மறந்துவிட்டார்கள், எங்களை மறந்துவிட்டார்கள். ஒன்று, எங்களை மீட்டெடுப்பதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு வீடுகளுக்கு சென்று விடுங்கள் என குறித்த இஸ்ரேலிய பணைய கைதி அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தார். இந்த காணொலியினை அல்கசாம் படையினர் வெளியிட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே போராட்டங்களும் உக்கிரமடைந்திருந்தன. ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் பல வாரங்களாக டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். நேற்றிரவு இந்த காணொலி வெளியானதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் உக்கிரமான மோதல்களிலும் ஈடுபட்டிருந்தார்கள். நெட்டன்யாகுவின் வீட்டிற்கு அருகாமையில் 200 மீட்டர் தொலைவிலிருந்து கற்களாலும் பட்டாசுகளினாலும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் பென்குவிரை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பென்குவிர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நெசட் சபையிலிருந்து வெளியேறும் சந்தர்ப்பத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அவருடைய வாகனத்தினை சுற்றி வளைத்து அவருக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இவ்வாறு ஒருபுறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உச்சக்கட்ட பதற்ற நிலைமையில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு புறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமை அதிகாரிகள் பதவியை ராஜினாமா செய்து வருகின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புலனாய்வுத்துறை தலைமை அதிகாரி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து அமான் உளவு பிரிவில் இருக்கக்கூடிய 10 ஒருங்கிணைப்பு அதிகாரிகளும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார்கள். மேலும் இத்தோடு இந்த பட்டியல் நின்றுவிடவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தெற்கு பிராந்தியத்தின் பணிப்பாளர், ஷின்பெட் உளவு பிரிவினுடைய தலைவர், அவருடைய 15 ஒருங்கிணைப்பாளர்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் திட்டமிடல் பிரிவுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், தெற்கு பிராந்தியத்தினுடைய தற்போதைய மற்றும் முன்னைய தளபதி என அனைவரும் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன.
இந்த தலைமை அதிகாரிகளையும் அவர்களுடைய ஒருங்கிணைப்பாளர்களையும் ஒன்றாக சேர்த்தால் கிட்டத்தட்ட 60க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமை அதிகாரிகள் வரக்கூடிய வாரங்களில் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்ய போகின்றார்கள். அத்தோடு இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய அடி ஒன்றும் விழுந்துள்ளது. வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய கோட்ஸ் படை பிரிவினுடைய தளபதி இன்றைய தினம் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து நட்சரிம் பிரதேசத்திலே இருந்த ரஃபேம் படை பிரிவினுடைய தளபதி ஹாவரும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். இந்த இரண்டு தளபதிகளும் யுத்த களத்திலேயே தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார்கள். இன்று மாலை மத்திய புலனாய்வு பிரிவினுடைய தலைமை அதிகாரியும் அவருடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். இவ்வாறு மத்திய புலனாய்வு அதிகாரி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து மத்திய பிராந்தியத்தினுடைய தளபதியும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். எனவே இன்றைய தினத்தில் மாத்திரம் 4 மிக முக்கியமான தலைமை அதிகாரிகள் அவர்களுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார்கள். இவ்வாறு gaza னுடைய யுத்த களத்தில் இருக்கக்கூடிய தளபதிகள் தங்களுடைய பதவியினை ராஜினாமா செய்திருப்பது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்திற்கு மிகப்பெரிய தலையீடியாக மாறியுள்ளது. இவர்களுடைய வெற்றிடங்களுக்கு புதிய அதிகாரிகளை தீர்மானிப்பது அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. ஏற்கனவே பலஸ்தீனிய போராளிகள் gaza னுடைய யுத்த களத்தில் தளபதிகளையும் துணை தளபதிகளையும் கட்டளை தளபதிகளையும் கொத்து கொத்தாக அழித்து gaza னுடைய கல்லறைகளில் புதைத்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில் புதிய தளபதிகளையும் புதிய கட்டளை தளபதிகளையும் அதிகாரிகளையும் நியமிப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு இலகுவான விடயம் அல்ல. மேலும் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவ்வாறு நடைபெற்றிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாகும். அது மட்டுமல்லாமல் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மிகப்பெரிய தோல்வியையும் எடுத்து காட்டுகின்றது. இப்படியான நிலைமையில் தான் ஹமாஸுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வர் அவர்களும் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருந்தன. யஹ்யா சின்வர் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது என ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு எடியோ தஹர்னோத் பத்திரிகையானது இவ்வாறு தெரிவித்துள்ளது. gaza னுடைய சுரங்க பாதைகளிலிருந்து யஹ்யா சின்வர் வெளியே வந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். அவர் சுதந்திரமாக gaza னுடைய பாதைகளில் சுற்றித் திரிகின்றார். அதே நேரம் எங்களுடைய பணைய கைதிகள் gaza னுடைய சுரங்கத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார்கள். உண்மையிலேயே இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு இந்த தோல்விகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களையும் ஆரம்பிக்கப் போகின்றது. தற்போது ரஃபா பிரதேசத்திலே உக்கிரமான வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாகவே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் ரஃபாயினுடைய மேற்கு பிரதேசத்தை நோக்கியும் கான் யூனிஸினுடைய மேற்கு பிரதேசத்தை நோக்கியும் இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த வாரம் 1 லட்சத்திற்கும் அதிகமான கூடாரங்களை விநியோகம் செய்திருந்தது. இடம்பெயரக்கூடிய மக்களை மேற்கு பிரதேசத்தில் தங்க வைப்பதற்காகவே இந்த கூடாரங்கள் வழங்கப்பட்டிருந்தன. அத்தோடு நேற்றைய தினம் எகிப்திய தரப்பினரும் ஐக்கிய அரபு அமீரகமும் ஒன்றிணைந்து ரஃபாயினுடைய மேற்கு பிரதேசத்திலும் கான் யூனிஸுக்கும் ரஃபாவுக்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலும் பலஸ்தீனிய மக்களுக்கான கூடாரங்களை அமைத்து வருகின்றார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கட்டளைகளுக்கு அமைவாகத்தான் இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றிணைந்து பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான கூடாரங்களை அமைத்து வருகின்றார்கள். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டியவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு கூடாரங்களை அமைத்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது மனவேதனையை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாகும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக இவர்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு கூடாரங்களை அமைத்துக் கொடுக்கின்றார்கள்.
அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க தரப்பினரும் மறைமுகமான அங்கீகாரத்தை வழங்கிவிட்டார்கள். இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். தற்போது எகிப்திய தரப்பினரும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் பாதுகாப்பாக இடம்பெயர்க்க செய்யப்பட்டதற்கு பிறகு ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்வதில் எங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை என்கின்ற தகவல்களை எகிப்திய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளுக்கு வழங்கியிருப்பதாக சில செய்திகள் கசிவடைந்துள்ளன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எகிப்தினுடைய எல்லையை முழுமையாக கைப்பற்றினாலும் எகிப்திய தலைமைகள் எதுவுமே செய்ய மாட்டார்கள் என்பது இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புலப்படுகின்றது. எனவே அடுத்த மாத ஆரம்பத்திலிருந்து ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அல் முகாரகாவினுடைய வடக்கு பிரதேசத்தில் அல் கசாம் படையினர் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். கடந்த வாரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அல் முகாரகா பிரதேசத்தில் அமெரிக்க குண்டுகளை வீசியிருந்தது. இதன்போது பல அமெரிக்க குண்டுகள் வெடிக்காமல் தரையில் வீழ்ந்துள்ளன. இந்த அமெரிக்க குண்டுகளை பயன்படுத்திதான் அல் கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தில் ஒரு தரமான பொறியொன்றையும் அமைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 2 கவச படையணிகள் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க குண்டுகளினால் தயாரிக்கப்பட்ட குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுக்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். பெரும்பாலும் குறித்த தாக்குதலில் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று அல்-அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஜுஹர் அல் திக் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று குறித்த பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு புல்டோசர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோன்று கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் 12 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே அறிவித்துள்ளது. எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.